வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் எஜுகேஷ்னல் பர்பஸ் ரிலேட்டடுக்கான விவரங்களை தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கான job notification the Hindu news paper கம்பெனியிலிருந்து தான் கொடுத்துருக்காங்க. ஒர்க் பண்ணக்கூடிய லொக்கேஷன் ரெண்டு இடத்துல இருக்குது. சென்னை அண்டு செங்கல்பட்டு லொக்கேஷனில் ஒர்க் பண்ணுவீங்க. நேச்சர் ஆஃப் ஒர்க் பொசிஷன் பார்த்தீங்கன்னா electrical engineer and DG operator ரோலில் தான் உள்ளே ஒர்க் பண்ண போகிறீங்க. குவாலிஃபிகேஷன் ஐடிஐயில் எலக்ட்ரிக்கல், டிப்ளமோவில் ட்ரிபிள் இ, பிஇயில் ட்ரிபிள் இ படித்தவங்க இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். இந்த ஃபீல்டுக்கு நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் ட்ரைனிங் கொடுத்து எடுத்துக்கிறாங்க. இல்லை ஆல்ரெடி ஒரு வருஷம் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. கிரே சேலரி பார்த்தீங்கன்னா 21,000 ரூபா. இது போக இஎஸ்ஐ, பிஎஃப், ஒர்க்கிங் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூ ப்ராசஸ்க்கு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விவரங்களை கேட்டுட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். சப்போஸ் கால் பிக் பண்ணலைன்னா வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுவாங்க. இலவச வேலைவாய்ப்பு தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது எலக்ட்ரிக்கல் ரிலேட்டடாக ஜாப் தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.